அந்த தமிழனாக இருக்க வேண்டும் அதற்கான சீமானவர்களை உரையாற்ற வருகை வருகை என்று நான் வரவேண்டும் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம் சல்லியர்கள் அதை படம் என்று சொல்வது அது அவ்வளவு பொருத்தமான சொல்லல்ல அது படம் இல்லது ஒரு வரலாற்று ஆவணம் அது பேசிய தம்பி கவிதம் உட்பட எல்லாருமே குறிப்பிட்டார் ஒரு வரலாற்றை மறந்துவிட்ட இனம் வந்து வாழாது வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது தன்னின வரலாறு தெரியாத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது இம்ம எங்க இனத்திற்கென்று வரலாறே கிடையாது ஏன்னா வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரத்து பிரச்சனையே கல்லணை பார்த்ததுல எங்க பாட்டை ஒருத்தன் கல்லணை கட்டி வச்சிருக்கா சோழன் இருக்காங்க கரிகாலன்னு தெரியுது பெருவுடையார் கோயில் இல்லைன்னா அதுவும் இல்லை அருண்மொழி சோழன் ஒரு தாண்டான் அவனுக்கு ஒரு மகன் இருந்தான் அரசியல் தர சோழன் உலகம் முறா படம் எடுத்து போய் வென்றாங்க அப்படிலாம் வரலாற்று பதிவு எங்களுக்கு இப்போதைக்கு இருக்கிற எங்க முன்னோர்கள் தீரன் சின்னமலைக்கோ மருது வாங்கிக்கோ பூலித்தேவனுக்கோ வேலு நாச்சியோ அவங்களுக்கும் ஒன்றும் இல்லை பாட்டனார் அழகு முத்துக்கோளை பத்தி பேசலாம்னு படிச்சா முப்பது பக்கம் இருக்குது அவரை பற்றி தமிழர் என வரலாறு நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய இதை பார்த்துட்டே வரும்போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது எல்லாம் உடன் பிறந்த ரத்த துரோகங்களை தான் தோப்படி கடைசி எங்கள் தலை படம் எல்லாமே நீங்க நீங்கள் வேலுநாச்சியாரா அங்கூர் துரோகம் மதுபாண்டியாரா அங்கூர் துரோகம் தீரன் சின்னமலையாக கூட திறவனை செஞ்ச துரோகம் பண்டார வண்டியன்னா அவன் அவனையின் சொந்த ரத்தக்காரனே எங்களுக்கு துரோ பண்ணி இப்படி தோற்றது தான் எங்களுடைய இந்த படிப்புனை ஏன் தேவைப்படுது அப்படின்னா அது கச்சறிவை விட பட்டறிவு மேலானதுங்க அதனால தான் அது அண்ணாள் அம்பேத்கர் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே அது ஹோசிமின் வரலாற்றை மறந்து விட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம்டாங்கிற அது உணர்ந்தும் பயன்படாத நமக்கு இலக்கிய சான்றுதான் இருக்குது பாண்டிய நெடுஞ்சலிய மதுரை ஆண்டான் அப்படின்னா அங்க ஒரு பெருமாட்டி கண்ணை போய் கால்சிலமை உடைச்சு நீதியை நிலைநாட்டினான்னு இலக்கிய சான்றுதான் வரலாற்று சான்று எங்க இருக்கு இல்ல ஆனால் இதை தெளிர்ந்து உணர்ந்த ஒரு தலைம ஒரு மகன் இந்த இனத்தில் இருக்கிறாங்கன்னா அது என் உயிர் தலைவன் மேதகு உறவாக எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தினார் பாதுகாப்பா இல்லைங்கிறது வேற இறுதிப் பொருள் பாதிக்குமே மேல சிதஞ்சு அழிஞ்சு போச்சு சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ற அனுராதபுரத்தை அடிக்கிறார் முடிவு பண்ணிட்டாரு இருபத்தி ஒரு போராளிகள் போறாங்க கரும்புலி மரவர்கள் இதுல மூணு பேர் படப்பதிவு இது இந்த போர் போரை பதிவு செய்யறதுக்கு மட்டுமே மூணு பேர் அங்க உன் உடன் பயிற்சி எடுத்தவன் உடன் பிறந்தவன் இது ஒரே நோக்கத்துக்காக நிற்கிற ஒரு தாய் பிள்ளைகள் அவன் ஓடி செத்துட்டா கூட அவன் அவனுக்கு தூக்குறதுக்குறதுலாம் வேலை இல்லை அவன் சண்டை போடுறதுன்னு ஆவணப்படுத்தணும் அதுதான் அது ஏன்னா கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாதனால நிகழ்காலம் தெரியல நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமேரமுத்து அப்ப அந்த பதிவு இருக்கணும்னு அவர் அது ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்தினார் அவருக்கு ஒரு பேராவல் இருக்கு விருப்பம் தான் சொல்லணும் என்னன்னா சிம்ளஸ் லிஸ்ட்டு போகல ஒரு பிரேவ் ஹாத் போகல ஒரு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் போகலை நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறும் ஆவணப்படுத்த படமாக வரணும் திரையில ஒரு வந்துடணும்னு பெரிய ஆடுப்பட்டார் அதுக்காக தான் அவர் ஆணிவர் எடுத்தார் தயாரிச்சாங்க அதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு எங்கள் அப்பா பாரதி ராஜா ஐயா மகேந்திரன் போன்றவர்கள் அழைச்சிட்டு போனாங்க எங்கள் பிள்ளைகளுக்கே நீங்கள் பயிற்சி கொடுங்க அவங்களே எடுத்துக்கிடுவாங்க அப்படிதான் அந்த மாதிரி செஞ்சாரு அதில் தான் எல்லா படமும் எடுக்கப்பட்டது ஆனால் அவருக்கு ஒரு பெருங்கனவு இருந்தது அது கெடுவாய்ப்பாக நிறைவேறலை அதை எழுத்து ஆவணப்படுத்தணும் இப்போ தம்பி கூட சொன்னார் தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும் பதிப்பண்ணும் எடுக்கணும் உறுதியாக எடுக்கணும் அதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா நான் மேடையில் இப்படி பதாக வச்சுன்னு வச்சிருக்கேன் எங்கள் அண்ணன் பதாகைய அது நேரலையில் போட மாட்டாங்க அதுக்காக இந்த ஓரத்தில் கொஞ்சம் வைங்க அந்த ஓரத்தில் வைங்க பதிவு பண்ணுறவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குன்னு வந்து தண்ணி வைப்போம் வலையொலியில் எங்கள் தலைவருக்கு வாழ்த்து அந்த பிறந்தநாளில் வர்றதை அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவாங்க அப்படி தடை பண்ணி விட்டுருவாங்க சுகரிட்டி ஓட்டினீங்கன்னா காவல்துறைக்கு வேலையை அதை கிழிக்கிறது தான் நான் கூட சொன்னேன் போலீஸ்லாம் என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னா அந்த உங்கள் போஸ்டர் கிழிச்சோம்னு சொல்லணும்ல எதிர்காலத்தில் அதுக்கு தான் இந்த வேலை நாங்களே குருவி சேர்த்த மாதிரி அங்கே காசு சேர்த்து ஓட்டுவோம் கிழிச்சு விட்டுறோம் ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை அதை முதல்ல உருவாக்கணும் அதுக்கப்புறம் இதை எடுக்கணும் அதுதான் நம்ம செய்ய வேண்டியது அது செய்ய வேண்டியது இந்த ஆவணப்படுத்துதல் அந்த தான் இந்த படம் செய்யுது இந்த செல்லியர்கள் படம் அது செய்யுது நம்ம வந்து நபிகள் நாயகம் சொல்றாங்க பாருங்க அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிஞ்சு நிற்பவன் அவனே நபிகளின் மொழியில் சேவரசர் உலகத்தில் எங்கெங்க அநியாயம் அக்கிரம நடக்குதோ அதை கண்டு உன்னால பொறுத்துக் கொள்ள முடியாம நீ கோபப்படுவாயானால் நீனும் என் தோழ நேங்கிறார் அவர் அவர் வழியில எங்கால என்ன சொல்ற பண்ண பழகடா பச்சை படுகொலை பயந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விழுதலைங்கிறார் பள்ளியூர் சிலர் எளியோர் தம்மை வதையை புரிகுவதா மகராசர்கள் உலக நிலையாம் எனும் நினைவார் உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறார் உதவாத இனி ஒரு தாமதம் உடனே விழித்தாம அப்படி விழித்துக் கொண்ட வீர மரபர்களின் வரலாறு தான் தமிழருடைய வீரகாவிய வரலாறு அதுல ஒரு துளி ஒரு துளி அந்த போராட்டத்துல ஒரு துளி ஒரு சின்ன பகுதி அதுதான் இந்த சல்லியர்கள் மருத்துவங்கிறது மணியத்தினுடைய மகத்துவம் தன் உயிரை எடுக்க வந்தவனுக்கும் உயிரை கொடுக்கிற ஒரு அறம் சார்ந்த மரவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த படம் உணர்த்துது என அறம் செய்ய விரும்பு இது அறிவு மூதாட்டி அவை நமக்கு தந்த தருவில் அரசியல் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுங்கிறது அது இளங்குவடிகள் தந்த இனிய தமிழ் எல்லாம் நமக்கு கற்பிக்குது அப்படி அறம் சார்ந்து நின்ற மரவர்கள் தமிழர்கள் தமிழர்கள் மனிதநேயவாதிகள் அல்ல என் உடன் பிறந்தார்களே தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் உலகத்தில் எல்லாரும் கல்லு மாவில் கோலம் போது என் இன சொந்தங்கள் மட்டும்தான் அரிசி மாவில் கோலம் போட்டான் ஈக்கும் எறும்புக்கும் அது இரையாக இருக்கட்டும் அவ்வளவு பெரிய ஒரு இனம் புறப்பொருள் மாலை பாடுது கொடையில எல்லாம் இருக்குது கொடை வல்லர்கள் இருக்கா உலகத்தில் நாடை ஆண்டவனே வல்லல்களாக இருந்தது நாட்டை ஆண்ட மன்னர்களே வல்லர்களாக இருந்தது தமிழர் இனத்தில் தான் அந்த இனத்தில் இந்த பாரியின் பேகனம் தான் ஆக சிறந்த கொடையாளிகள் புறப்பொருள் அப்ப ஏன் அவன்லாம் காய் நல்லி அதிகமான காரி ஓரியல் அவைகளாம் இல்லையா அப்படின்னா இல்ல பாரியும் பேகனம் தான் ஆக சிறந்த கொடையாளர்கள் ஏன் அப்படின்னா இந்த கேட்டு கொடுக்கறது கொடைதாங்க ஆனால் போது அவன் தன்மானத்தை இழந்துடுறாங்க அதனால் சிறந்த கொடை இல்லை கேட்காம கொடுக்கறதும் கொடைதான் தான் ஆனால் அதையும் விட ஆக சிறந்த கொடை இருக்குது அது என்னன்னா கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்கறதுங்கிறான் முல்லை கொடி வந்து தேரை விட்டுட்டு போய் இல்லைன்னு சொல்லாது அது குச்சியை வெண்டி விட்டாலே போதும் இல்லை அரண்மனையிலுமே ஒரு சேவகன் விட்டா போதும் அங்கே ஒரு கொடி தள்ளாடி இருக்கு ஒரு குச்சி வெண்டி விட்டு நம்ம அரண்மனை போய் வர்றதுக்குள்ள அந்த செடிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சு ரெண்டு பேரை விட்டுட்டு நடந்து விட்டான் அதனாலதான் அவன் சிறந்த அது பார்த்தா பைத்திய இருக்கும் ஆனா மேலோங்கி நிற்பது தமிழில முன்னோர்களின் உயிர்மை நேயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அதை தான் பேகம் பண்ணதும் போர்வை போர் கேட்டு கேடிச்சாட்ட அதுக்கு இளம் காத்து குளிர் காத்துலதான் தோவை இடிச்சு நல்லா ஆடும் அவர் போர்வை கொடுத்தாரு அந்த குளிர நடுங்கும் சொல்லிட்டு அது கதையா கூட இருக்கலாம் கற்பனையும் கூட இருக்கலாம்

ஏன் இந்த வேலையை செய்யறீங்க அப்படின்னு கேட்கிறான் அந்த தேர் வச்சு சொல்றான் ஆஹ் காட்டுக்குள்ள போறோம் தேர் சல் சல்னு சத்தம் எடுத்துட்டு வருது இந்த சலங்கை அந்த மலர்கள்ல தேன் சிட்டு வண்டுகள் இந்த வண்ணத்து பூச்சி எல்லாம் தேன் ஒன்று கொண்டு இருக்கும் இந்த சத்தத்துல பயந்து ஓடிடும்டா அதனால நிறுத்துறான் அப்ப இதுல இருந்து என்னன்னா தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் ஏன்னா பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புகன்னு பாட வேண்டியது வேண்டியதானே ஏன் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகன்னு வல்லுவம் பாடுது திருக்குறள்ல மரங்கொழியில் பாடி வைக்கிறார் பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் எழுத வேண்டியது பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எழுத அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த இனத்தின் மக்கள் அது ரொம்ப அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கிறார் நபிகள் தன்னை போல் பிறரையும் நேசிங்கிறார் பிரான் இன்னார் செய்தார் ஒருத்தர் அவரான நன்மை செய்து விடுங்கிறார் நம்ம பாட்டினார் வல்லுவ பெருமாள் அந்த அறம் சார்ந்த கூட்டம் தம்பி சொன்னதெல்லாம் அது ஒரு துரி கதை கௌதம் நீங்க குறிப்பிட்டு ஒரு கதை மாதிரி பல நிகழ்வுகள் நான் உங்களுக்கு சொல்ல முடியும் எங்களில் பல ஆயிரக்கணக்கான பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்தார்கள் சிங்களர்கள் ஏதாவது ஒரு செய்தி நீங்கள் கூட ஒரு சிங்கள பெண்ணின் தாவணி தொட்டான் நிழலை தொட்டான் வெளியிடுதல் புரிய மரபன் என்று நீங்க ஏதாவது செய்தி பிடிச்சதுண்டா இருக்காது இருக்கவே இல்லை செஞ்சோலையில வந்து அவ விண்ணூர்ல இருந்து குண்டை வீசி அறுபத்தி குழந்தைகளை கொண்டு விட்டான் நமக்கிட்டே விண்ணூர்தி இருக்கு பறந்து போய் அவன் பள்ளிக்கூடத்துல போட்டிருக்கலாம் செய்ய மாட்டார் செய்யல கட்டுநாயக்கா விமானப்பட தளத்தை வந்து தகர்க்கிறார் ஏன் பொது விமான குண்டு போட அவர்கள் எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் போடல செய்ய மாட்டார் ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்து நின்ற மரவன் பிரபாகரன் என்பது அவர் தெளிவாக இருந்தார் என்னுடைய எதிரிகள் சிங்கள மக்கள் அல்ல என் இனத்தை கொன்று குவிக்கிற சிங்கள ராணுவம் தான் இந்த வந்து பிரம்மாண்டமா எடுக்கப்பட்டிருக்கலாம் இந்த உணர்வை சிதைக்காம கடத்திட்டாங்க அதுல பிரமாண்டம் ஒரு படத்தை தயாரிக்கணும்னு நினைச்ச முத முதல படம் போட்ட ராவணன் அவர் இன்னொருத்தர் சொல்றது நேசமணி ராஜேந்திரன் தம்பி கரிகால கரிகால கருணாசு அதை ஒரு முன்னோட்டத்தை காட்டின அப்பவே வந்து என்னுடைய தம்பி எங்களோட எங்க இயக்கத்தில் இருந்து இருந்தவன் இருக்கிறவன் நல்ல புள்ள படைப்பாடி அவனுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு அது எழுத்தாற்றல் படைப்பாற்றல் எல்லாம் இருக்கு படத்தில் உரையாடல்கள் அவ்வளவு நேர்த்தியா இருக்கும் காட்சி அமைப்புல எதுவும் போய் சொல்லிட முடியாது ஏன்னா வரலாற்று வந்து இலக்கியம் போய் பேசும் புராணங்கள் வந்து பேசும் சுகம்பராமாரி போய் திரி எரிந்தால் தீ இட்டாலும் சில பதிகாரம் பாடுச்சு நான் போய் எங்க வாத்தியத்தை கேட்டேன் இப்ப வேற மதுரையா அப்ப மதுரை எரிஞ்சு போய் பூசாகிற மாதிரி வந்து அப்படின்னு கேட்டேன் அவர் அப்படி இல்லடா கிருக்கா அப்படி இல்லடா அவருடைய இதை துன்பத்தை நினைச்சு மதுரை வாழ்ந்த மக்கள் வயிறு எரிந்தார்கள் நெஞ்சு எரிந்தார்கள் அதுதான் பச்சை எரிந்தது மதுரைன்னு வருது அப்படி அப்படின்ற அது சொல்லும் சுவைபட சொல்வதற்கு சொல்லும் ஆனா வரலாறு எப்பவும் போய் பேசாது பேசக்கூடாது அதனால இது காட்சி கற்பனையில செஞ்சது இல்லை போர்க்களத்தில் உங்களுக்கு தெரியாத இறுதி பொருள் எல்லாம் எங்களுக்கு மருத்துவமனையில் தான் முதல்ல குண்டு போட்டாங்க பள்ளிக்கூடங்களை தகர்த்தான் ஊடகங்கள் எல்லாம் உடச்சி எல்லாம் தகர்த்தான் கற்பிணி பெண்கள் வயது முதிர்ந்தவர்கள் பச்சியிலும் குழந்தைகள் மீது குண்டு வீசக்கூடாது அவன் அதையே குறிவிச்சு செஞ்சான் ஆனால் அதில் எந்த இடத்துலையும் எங்கள் தலைவர் தடம்பரன்றோ உணர்ச்சி வீரப்பட்டோ கோவப்பட்டோ செஞ்சில்லை அவன் செஞ்சான் கடைசி மரத்து நிழல்ல ஒரு வேட்டியை கட்டிகிட்டு அதில் நீங்க நம்ம வந்து அனஸ்தீசியா காயம் பட்டுச்சு கட்டுப்பு கைப்பட்டு காலை சரி அப்படி அந்த காயத்தோட அந்த வழியோடு தான் அவ்வளவு ஈகம் செஞ்சு போராடிய மக்கள் தான் அதை வந்து மறைக்கப்படுதுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கு நீ ஒரே வார்த்தையில எங்களை பிரிவினைவாதிகள் தீவிரவாதிகள் செப்பரேட்டிஸ்ட் டேராரிஸ்ட் கடும் வாங்கி தான் நமக்கு இப்போ செருப்பும் கோபமாக வருவது காரணம் உனக்கு என்ன தெரியும் வரலாறு தெரியாம புழைக்க போன இடத்துல பிரபாக நாடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க டே ஏன் பூமி தாது புழைக்க வந்தவன்ட்ட நாங்கள் பறி தான் வரலாறு அதுதான் எங்கள் பிரச்சனை அதுதான் அதனால இந்த ஒரு வரலாற்று ஆவணமாக நான் இதை பார்க்குறேன் அந்த போர்க்களத்திலையும் அந்த சூழல்லையும் காயம்பட்ட போராடிகளுக்கு மருத்துவம் கொடுக்கறதுக்கு பதுங்கு குழியிலேயே மருத்துவமனையை வச்சு எப்படி அதை கட்டமைச்சிருக்காருங்கிறது நீங்க பார்க்கும்போது தெரியும் படம் பார்க்கும்போது அது மாதிரி தம்பி திருமுருகன் அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு பகை பகைவனாக இருந்தாலும் அவனுக்கு அன்பு காட்டுங்கிறத அதை அதை தான் இந்த படம் உணர்த்துது முழு முழு கதையு சொல்லிட்டு இருக்க வேண்டியதில் என்ன நீங்கள் பார்க்கணும் பார்க்கணும் அவசியம் பார்க்கணும் அதில் அந்த நந்தினியா அந்த மருத்துவ பெண்ணா நடிச்சிருக்கிற சத்யாதேவிக்கு வந்து எவ்வளோ பாராட்டினாலும் தரும் அது புதுசு புது நடிகை புதுசாக பங்கேற்றும் சொல்ல முடியாது இதே மாதிரி முகம்தான் அந்த நாட்டில் அந்த காட்டில் என்ன பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம் அந்த நாட்டில் காட்டில் எப்படி எங்கள் போராடிய வீரர்களை பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம் மகேந்திரன் ரொம்ப நல்லான்னு பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேருமே அது நீங்கள் பார்த்து அது அந்த உணர்வை நீங்கள் உள்வாங்கணுங்கிறத என்னோட அதுக்காக திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை அதை செய்ய வேண்டியதில்லை உலகம்போராக இருக்கிற என் தாய் தமிழ் உறவுகள் இந்த இந்த படத்தை ஒரு படம்னு நம்ம சொல்லிட்டுருக்காங்க இது ஒரு வரலாற்று ஒரு படைப்பு ஒரு பதிவு ஒரு பதிவு அதை நம்ம வரவேற்கணும் பார்க்கணும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் தாய்மொழியே நம்ம மறந்துட்டோம் ஒரு தலைமுறைக்கு மேலே தமிழ் எழுத படிக்க தெரியாத ஒரு இனக்கூட்டம் ஆயிட்டோம் மொழி அழிந்து சிதைந்தால் இனம் அழிங்கிறது வரலாற்று பெரு உண்மை இப்போ அந்த சூழல்ல வரலாறையும் தடக்கூடாது இப்போ நீங்கள் நார்வேயில கூட என் தம்பி ரசிகர் வந்திருக்காங்க தமிழ் படிப்பிக்க பள்ளிக்கூடம் பதினேழு பள்ளிக்கூடம் டென்மார்க்கில் முப்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடம் யார் கொடுத்துருக்காங்கிறீங்க அந்த அரசு உங்கள் தாய்மொழியை நீங்கள் மறந்து விடக்கூடாது அப்படின்னு நம்மளே தமிழ் ஆசிரியர் போட்டு படிப்பிக்குது ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாட்டிலையும் இருக்குது ஆனால் ஏன் நாடு தமிழ்நாட்டில் தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது சோறு கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது அப்படின்ட்டு வேன் முட்டிக்கால் போடணும் தமிழில் பேசிட்டான்னா தமிழில் பேசிட்டாருந்தா அவருக்கு தண்டம் கட்டணும் இது இந்த மாதிரி பள்ளிக்கூடம் இருக்கு ஒரு நாள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மின்சாரம் போகாது தண்ணியும் போகாது ஒன்றும் போகாது தாய்மொழியை படிக்கிறதுக்காக பள்ளிக்கூடம் இது இது ஒரு கூட்டம் அதை மறந்துட்ட மாதிரி தன் இன வரலாறு நம்ம வந்து கற்பிக்கல பிள்ளைகளுக்குன்னா நான் யாருன்னே தெரியாம போயிடும் நான் யாரு எனக்கு தெரியவே தெரியுது அப்ப தன்னை மறந்த ஒரு நோயாளி மாதிரி ஆயிடுவேன் அதுதான் நீங்க வரலாறு தான் எல்லா உலகில் எல்லா தேசியனங்களுக்கும் வழிகாட்டிருக்கு வரலாறு தான் அப்ப அந்த வரலாற்று பதிவு நமக்கு இருக்கணும் இதை படமாக நீங்க பார்க்காமல் நம் பிள்ளைகளுக்கு நான் ரெண்டு மணி நேரம் காட்டுற ஒரு பாடம் அப்படின்னு நீங்க கொண்டு போய் சே எல்லா தமிழர்களும் கொண்டாடுங்க திரைப்பட ரசிகர்களாக இருக்கிறவர்கள் அவங்க நீங்களும் பாருங்க உங்களுக்கும் பிடிக்கும் என் தம்பி திருமுருகன் சொன்ன மாதிரி நீங்க தமிழனாக இருந்தால் ரெண்டாயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு கூட பிடிக்காது அது உண்மைதான் அவ்வளவு சிறப்பான படைப்பு இது என்னென்ன பங்கேற்றுக்கிறதுல எல்லாம் என் தம்பியலா இருக்கிறதுனால ஒரு நிகழ்ச்சி நமக்கு மகிழ்ச்சி அதனால இழந்த மகிழ்ச்சி கிட்டு அவன் செஞ்சதில் இது ரொம்ப நேர்த்தியான ஒரு இது பொருள் செலவு பண்ண முடியல பெரிய படைப்பாக எடுக்க முடியலனாலும் அந்த உணர்வை சிதையாமல் கடத்திட்டான் அந்த ஆற்றல் அவனுக்கு அப்போ இரு குறும்பட இருக்கிற காலத்துலேருந்தே அவர் செஞ்சிருவான் நல்லா செஞ்சார் செஞ்சிருக்காரு அதுக்கு அவருக்கு என்னுடைய பாராட்டு இசை என்னுடைய மகன் கென்னு அந்த அவருடைய நண்பர் ஈஸ்வரும் போட்டிருக்காங்க நான் எடுத்தோன்னே அதான் கேட்டேன் நான் முதல்ல அந்த இதை படிக்கலை கெண் தான்னு யாரும் அந்த பின்னங்க இசைனால் ரொம்ப நல்லா வந்திருக்காங்கண்ண கிண்தானே பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாடல்கள்லாம் இருக்கும் அதில் கவிப்பேரஸ் எழுதுன அந்த பாட்டு இது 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 காதல் பாட்டாக இருக்குது அந்த மண்ணை பற்றி வருகிற பாட்டெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதில் கருணாசிரியுடைய அந்த பகுதி இருக்கு இந்த படத்தின் இதயம் போல இருக்கும் ஒரு ஒரு மனித உடல் இதயம் எவ்வளோ எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி அந்த பகுதி இருக்கும் அது சுரம் பாருங்க இவங்களுக்கு முன்னாடி தலையை மட்டும் குடிஞ்சராதரா செத்தாலும் பரவாயில்லடா அப்படிதான் அது எப்படிதா சேவராசுரம் பாருங்க ஒருத்தன் காடில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானா நான் எழுந்து நின்று இறந்து போவேங்கிறான் எங்கால என்ன கற்பிக்கிறார் சரணடைந்து வாழ்வதை விட சண்டை டிச்சாவது மேலானது அவரு அவரு ரொம்ப நேரம் அவருக்கு பேச பேச பலவளா பேச மாட்டாரு சுருக்கமா பேசுவாரு அதுக்கப்புறம் சொல்லுக்காரு அவரு சொல்லுக்கு முன் செயல் அதான் அவர் கோட்பாடு இந்த செயல் செத்துமடி செயல் சாகடி அவ்வளவுதான் எங்க கோட்பாடு அதுதான் இல்லை வே செய்யில்லை என்றாலும் செத்து மடியமில்ல செத்து மடிஞ்சிட்டா அதனால சுருங்கம் சுருக்கமாக தான் சொல்லுவாரு போராடினாலும் சாபம் போராடாவிட்டாலும் சாபம் போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது வாடா போராடிக்க சாபம் அதுதான் இங்கே அவருடைய கோட்பாடு அவ்வளவுதான் அதுதான் இந்த படை உணர்த்தும் இங்கே சுதந்திரம்ங்கிற அந்த விடுதலைங்கிற ஒற்றை வார்த்தை எப்படி பண்ணது

அது அப்புறம் பேசுகிறோம் அதுக்கு இது இடம் இல்லை அதனால் இங்கே வந்திருக்கிற மதிப்பு மிக்க ஊடக பெருமக்கள் ஊடக வேலாளர்கள் ரொம்ப பெரிய பெரிய இவங்கள்லாம் வந்திருக்கிறீங்க முன்னோர்கள்லாம் என்னுடைய அண்ணன் தானவர்கள் அண்ணன் தேனப்பனவர்கள்லாம் வந்து வாக்கு செஞ்சிருக்காங்க இதில் என்னென்னா நீங்கள் இந்த படத்தை காட்டினாரா இல்லையான்னு தெரியல ஒரு தடவை நீங்கள் தயவு செய்து பாருங்கள் பார்த்துட்டு அதை நல்லபடியாக கொண்டு போய் சேருங்க இது எல்லாரும் பார்க்கணும் பிரிவாக நாங்கள்லாம் வந்து சில படங்களை அயோத்தி பார்த்துட்டு கடைசி விவசாயி பார்த்துட்டு அதெல்லாம் வந்து எவ்வளோ வேலை இருந்தாலும் அதை போய் பார்த்தது ஒரு கடமையாக அதை எப்போயாவது எல்லோரும் பாருங்கள் ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து இது சிலர் அதை அதை ஒரு பொருட்படுத்தாமல் கடந்து போயிடக்கூடாது இது இப்போ சித்தாலெலாம் ஒரு படம் பார்த்தேன் பார்க்க கூப்பிட்டாங்க நேரம்லாம் போயிட்டுருக்குது அன்றைக்கி தான் இது தொழிலாக கேச்சியில் பார்த்தேன் நல்லா பண்ணியிருக்கிறாங்க அருமையான படங்கள்லாம் சின்ன சின்ன படங்கள் நல்லா வருது பெரிய பொருள் செலவுலாம் இல்லை இப்போ கூட ஒரு படத்தை சொன்னாங்க மழை வெள்ளத்தில் சரியாக ஓடலை நான் அதை பார்க்கிங்க அந்த படம் அது நல்லா இருக்குன்னாங்க அப்போ அந்த படத்தை பார்க்கணுன்னு நீங்கள் என்ன நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர முடியல நாலு நாள் தண்ணிக்குள்ளோம் அப்புறம் படம் பார்க்கறது எங்கள் படமே பெரிய படம் போயிடுச்சு அதனால அது கடினம் ஆயிடுச்சு அந்த மாதிரி போயிடக்கூடாது கடந்து போயிடக்கூடாது சண்டிகர்கள் ஏதோ ஒரு பே இது என்ன இப்படி இருக்குது அப்படி இந்த இதெல்லாம் யாருப்பா அந்த நடிகர்கள்லாம் நினச்சி நீங்கள் இதை தவிர்த்து விட்டு போயிடக்கூடாது மக்கள் அது அதனால் அவங்க கவனத்தை எடுத்து இதுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்ல வைக்கணும் அதுதான் இதில் முக்கியம் அது உலகம் முழுமைக்கு இருக்கிற என் தமிழ் சொந்தங்கள் வந்து எங்களுக்கு இதை உறுதியாக ஆதரித்து பெரிய அளவிற்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் அதுக்காக என் நம்பி வசீகரன் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிறவங்கள சொன்ன மாதிரி நானும் அதுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து உதவு வேண்டே அந்த பா இது வந்து போய் சேர்த்து எங்கள் பிள்ளைகளுக்கு தெரியும் இப்போ என் மகனுக்கு தெரியணும்ல என் மகனுக்கு தெரியணும்ல அவள் பெரிய பண்ணா யார் நான் வந்து மாவீரன் பிரபாகரன்னு பேரை வச்சுட்டா மட்டும் போதாதில்ல அவனுக்கு தெரியணும்ல அது என் தங்கச்சி வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்துச்சு அது வெள்ளைக்கார பொண்ணு எங்கள் பிள்ளை எங்கள் தம்பியை கல்யாணம் பண்ணிச்சு இழத்த தம்பியை அது வந்து பேசும்போது அண்ணா என் பையனுக்கு என்னென்ன பேருனா மாவீரன் பிரபாகரன் அண்ணா இமிக் ரீசன் இம்கிரியேசன் என்னையவே விட மாட்டேங்கிற அவனைகிட்ட விட போறான் இமிகிரியேஷன்ல சிக்கணும் அவனைதான் ஒன்றும் பண்ண முடியாது அது மாதிரி அப்பதான் என் பிள்ளைகளுக்கு யார் அவங்க பிரிப்பார் யாருன்னு தெரியணும் தலைவர்னா யாருன்னு தெரியணும் ஒரு இனம் யார் தலைவனே தெரியாதுன்னு தட்டுக்கிட்டு நிக்குது அதான் ஒரு கொடுமை நான் பெருமைக்கு சொன்னேன் என் உடன்புறது மதிப்பெண்மிக்க பெருமக்களை இந்த நாட்டை நான்கு முறை ஐந்து முறை ஆண்ட நிர்வாக தலைவர்களைப் போல என் தலைவனுக்கு ஒரு ஐந்து ஆண்டு நிர்வாகம் செய்கிற காலம் மட்டும் இருந்திருந்தால் உலகத்தின் தலை சிறந்த வல்லாதிக்க நாடாக எங்கள் தமிழீழ நாட்டை கொண்டு வச்சிருக்க சிங்கப்பூர்ல பால சிங்கப்பூர் தாண்டி கொண்டு போயிருப்பார் கடைசி வரை ஒரு கெடுவாய்ப்பு போர்க்களத்தில் நிற்கிற போராளி தலைவனாக இருக்க வேண்டியதா ஆயிடுச்சு விடுதலை அடைந்து ஒரு அஞ்சு பத்து ஆண்டு இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் எங்கேயோ கொண்டு வச்சேர்த்தோம் அவ்வளவு கனவு அவ்வளவு கனவு வச்சிருந்தார் இருநூறு ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி வாழணுங்கிற ஒரு பெருங்கனவு ஆல்பர்ட் ஐன்ஸ் சொல்றாங்கல்ல உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத பெருங்கனவை நீ சுமந்து அதான் நான் உலகத்தில் எல்லாத்தையும் விட பெரியதுன்றான் அப்படி ஒரு பெருங்கனவை வச்சிருந்தார் தன் இனத்தின் விடுதலைங்கிற ஒரு பெரிய கனவு அது நிறைவேறல அவர் பிள்ளைகள் நாங்களாவது அதை நிறைவேற்றணும் அதுக்கு தான் அரும்பாடாட்டி கொண்டிருக்கிறோம் அதில் அவரவர் பங்குக்கு என் தம்பி கருணாசன் சொல்கிறான்ல கெண்ணுக்கு நான் இதை தான் விட்டு போகிறேன் இந்த படத்தை தயாரிச்சு வைக்கிறது அது மாதிரி நான் அவனுக்கு பெரிய பாடே அந்த இதில் வந்து நான் அவனை பாராட்டலடா அதான் நான் உனக்கு தர சொத்து அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதா அதில் என் தம்பி விட்டு எவ்வளோ பாராட்டினாலும் தகவல் அதை நேர்த்தியாக செஞ்சிருக்கான் சில அது எப்படி செய்கிறன்னு தெரியாது அதை தொடக்கூடாது ரொம்ப உணர்வுபூர்வமானது அது போய் தொட்டாது தேவையில்லாத அது வரும் நீங்கள் ஆயிரம் நாய் இருந்தாலும் ஒரு கல் எடுத்துருந்தீங்கன்னா ஓடும் உருவத்துல சின்னதா இருக்கிற எடுத்தீங்க நீங்க ஓடுவீங்க ஆயிரம் உணர்வு பூர்வமானது அதை தொடும்போது கவனமா தொடும் இல்லைன்னா சிக்கலாயிரும் தேவையில்லாத வந்துடும் அதனாலதான் அதை தொடாதீங்க தொட்டா கவனமா செய்யுங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றது காரணம் அது கவனமா அந்த விடுதலை போராட்ட வீரர்களை பெருமைப்படுத்துற மாதிரி எங்களுடைய மருத்துவர்களை மருத்துவ பிள்ளைகளை பெருமைப்படுத்துகிற மாதிரி இந்த பதிவை என்னுடைய தம்பி கருணாசன் கிட்டும் செஞ்சுட்டாங்கிறதுல எனக்கு பெருமை ஒளிப்பதிவாளர் சிவி சதாசிவா சி வி சதாசிவா அந்த கலை இயக்குனர் முஜுவூர் ரஹ்மான் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அப்புறம் அந்த சண்டையெல்லாம் வடிவமைச்சது யாரான்னு கேட்டேன் அவர் பேர் பிரபாகரன்னா அப்போ நல்லா தானே வடிவமைப்பா அது இருக்கும் அது அதனால தான் அது சொல்கிறேன் ஈ ஈரராஜா வீரராஜ பத்தாக்குறைக்கு எல்லாமே சிறப்பாக அமைந்திருக்கு நீங்க பார்த்துட்டு நீங்க பேராதரவு கொடுங்க உலகம் முழுமைக்கும் வாழுகிற என் அன்பு தமிழ் சொந்தங்கள் தாயகத்திலே வாழுகிற தமிழ் உறவுகள் எல்லாரும் இதற்கு முடிந்தவரை இந்த படத்தை பார்த்து உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் அதுக்கு காட்டுங்க மற்றபடி படம் வென்ற பிறகு மறுபடியும் ஒரு விழாவை வச்சு நம்ம மறுபடியும் சந்திப்போம் நட தப்பி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி